Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கோல்டு எஃபெக்டால் கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லை, ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அதிசயமான கோவில் தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி பிரதோஷம் வந்தது. அதுக்கு முந்தைய நாள் வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த விலாக் தான் இது. என்ன பார்த்தீங்கன்னா, வேலூரில் இருக்க மகாதேவ மலைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். நம்ம சென்னையிலேருந்து வேலூருக்கு வந்து ஒன்லி 3 ஹவர்ஸ் தான். இவ்வளோ கிட்டக்க வந்து இவ்வளோ பெரிய கோவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க ரொம்ப மிராக்கலாகவும் இருக்குது, அதிசயமான கதையாகவும் இருக்குங்க. வேலூரை அடுத்து காட்பாடின்ற பகுதியில் குடியாத்தம்ன்ற இடத்துல தான் மகாதேவ மலை கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் குடியாத்தம் பகுதியை வந்து ரீச் ஆயாச்சு. இதுதான் மகாதேவ மலை போகக்கூடிய வழி. இந்த ஆர்ச் வந்து அமைச்சர் துரைமுகம் சாரால் வந்து கட்டப்பட்டிருக்கு. அவர் வந்து நிறைய இந்த கோவிலுக்கு நிதி உதவி செஞ்சுட்டு வரதா வந்து அங்கே ஊர் மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு போகிற வழி இதுதாங்க. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து 30 ஆண்டு காலமாக ஒரு சித்தர் வந்து உயிர் வாழ்ந்துட்டுருக்காராங்க. இவருடைய பேர் வந்து மகானந்த சித்தர்னு சொல்கிறாங்க, விபூதி சித்தர்னு சொல்கிறாங்க, அகோரி அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை சாமியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை என்ன சொல்கிறதுன்னே தெரியல அப்படின்னும் சொல்கிறாங்க. அவரால் தான் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டுட்டு வருது. அவர் என்ன சொன்னாலும் பலிக்குது. அவர் வந்து குளிக்கவே மாட்டாராம், சாப்பாடு தண்ணி இல்லாமல் இத்தனை வருட காலமாக வந்து உயிர் வாழ்ந்துட்டுருக்காராம். இந்த ஆர்ச்சில் அவருடைய சிற்ப சிலையும் வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் வந்து இதுதான் கோவில் மலைக்குள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸுங்க. இவர் தாங்க அது. இப்படி தான் இருக்கார் அவர். இந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் அவங்களுடைய சிலைகள் எல்லாமே வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது இப்போ அந்த மலை உச்சியில் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு தான் போக போகிறோம். கோவிலுடைய மலை கொடைஞ்சு இந்த மாதிரி ரூட் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த ரூட்டை வந்து ஏற்படுத்தினதே அந்த மகானந்த சித்தர் அப்படின்னும் சொல்கிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய தெப்பக்குளம் கட்டிகிட்ருக்காங்க. ரொம்ப பெரிய தெப்பக்குளமாக கட்டிகிட்ருக்காங்க. கிட்ட வந்து போகிறதுக்கு அலௌடு இல்லை அப்படின்னு சொன்னதுனால தூரமாக இருந்தே வந்து நாங்கள் வீடியோ எடுத்தாச்சு. அந்த தெப்பக்குளத்துக்கு மேலே ஃபுல்லாக நந்தி, அந்த தெப்பக்குளத்தை சுற்றி அப்படியே மேலே போகிற மாதிரி ரூட் வருது மலை வழி. அதுக்கு மேலே போயிட்டே இருந்தோம். இப்போ வந்து போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து கோவிலுடைய ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே வந்து என்ன அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவரை வந்து அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கோவிலுடைய ஸ்டார்டிங் தெய்வமே வந்து காலபைரவர் தான்.
காலபைரவருக்கு
பின்னாடி நந்தி சிலை வச்சுருக்காங்க. இதுதாங்க தெப்பக்குளத்தோடைய ஃபுல் வியூ. மேலேருந்து எடுக்கும்போது இப்படி தான் தெரிஞ்சுது. அவ்வளோ பெரிய தெப்பக்குளம் கட்டிகிட்ருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் சிவன் கோவிலுடைய வியூ வந்து ஃபுல்லாகவே தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
இந்த கோவிலுக்கு
மலையில் போகிற வழி எல்லாமே வந்து ஃபுல்லாக நம்ம மகானந்த சித்தர் சொல்லி தான் இந்த மலையை கொடைஞ்சி வந்து வழி அமைச்சிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது.
மகானந்த சித்தர்
சுவாமியோட அறிவு முறைப்படி தான் இந்த கோவிலுடைய கட்டட அமைப்பாடு எல்லாமே நடந்துட்டு வருதாம். எந்த ஒரு இன்ஜினியர்ஸோட பிளான்ஸ் இல்லாமலேயே அவருடைய அறிவு முறைப்படி தான் இந்த கோவில் கட்டப்பட்டு வருதுன்னும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு மேலே ரீச் ஆயாச்சுங்க. இதுதான் கோவிலுக்கு வர வழி, ஃபுல்லாக வந்தாச்சு. இப்போ இந்த கோவிலில் தெரிகிற கட்டட அமைப்பு வேலைப்பாடு முதல் எல்லா ஒரு சிலையும் வச்சிருக்கிறது எல்லாமே நம்ம வந்து மகானந்த சித்தர் அறிவு முறைப்படி தான் வச்சுருக்காங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் போகும்போதே வந்து ஒரு பெரிய பளிங்கு விநாயகர் இருந்தாருங்க.
அதுக்கு நெக்ஸ்ட்
கோவில் காம்பவுண்டு ஃபுல்லாகவே வந்து திரிசூலம் வச்சுருக்காங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு சிவபெருமானை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து கோவிலுக்கு பின்புறம் தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ நாங்கள் பின்புறம் போயிட்டுருக்கோம். இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பஞ்சலோகத்தில் வந்து பெரிய பைரவர் சிலை வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து விளக்கு ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு அங்கே வணங்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து சிவபெருமானை பார்க்கறதுக்காக நாங்கள் பின்புறமாக நடந்து போயிட்டுருந்தோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நவகிரக சிலை வந்து வச்சுருக்காங்க. நவகிரக கோபுரத்துக்கு மேலேயே வந்து நவகிரக வடிவமைப்பு வந்து செதுக்கியிருந்தாங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து மேலேருந்து பார்த்தா அங்கங்கே நீர் சுனைகள் அங்கங்கே நிறைய இருந்ததுங்க. அங்கேருந்து பார்க்கும்போதே தெப்பக்குளம் கூட தெரிஞ்சுது. அதுக்கு அடுத்தது கோவிலுக்கு எதிர்க்க வந்து எல்லா தெய்வத்துடைய வாகனம் வந்து வச்சுருக்காங்க. விநாயகர் வாகனம், அதுக்கு அடுத்தது சிவபெருமான் வாகனம், அம்மனுடைய வாகனம், முருகப்பெருமானுடைய வாகனம், பெருமாளுடைய வாகனம் எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற ஆயுதமும் வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது 10 தலை கொண்ட சிவபெருமான் வந்து உருவமைப்பில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நந்தி சிலையும் இருந்தது. அதுக்கு அடுத்தது அப்படியே சுற்றிட்டே வந்தோம். அந்த நேரத்தில் கொஞ்சம் வந்து மழை தூறிட்டே இருந்ததுங்க. மலைப்பகுதின்றதால அடிக்கடிக்கு மழை வரும் அப்படின்னும் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அந்த நேரத்தில் மழை தூறிட்டு இருந்ததுனால கொஞ்சம் நேரம் வந்து ஓரம் ஒதுங்கி நின்றுட்டு இருந்தோம். அந்த மழையிலேயே எடுத்த அந்த வியூஸ் சூப்பராக இருந்தது. அந்த இடம் பார்க்குறதுக்கு அந்த கருமேகம், அந்த நந்தி சிலை, அந்த கொடிமரம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் தான் மழை தூவிச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நின்று போயிடுச்சு.
அதுக்கு அடுத்தது இதில் என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் கோவிலில் பெருமாளுடைய தசாவதாரமும் வந்து அங்கே உருவமைப்புகள் வந்து அமைக்கப்பட்டிருந்ததுங்க. அந்த ஃபுல்லாக வந்து மேலே தெரிகிற சிலைகளில் வந்து பெருமாளுடைய தசாவதார உருவமும் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது முருகப்பெருமானுடைய வள்ளி தெய்வானை சிலை, சிவபெருமானுடைய சிலை, அதுக்கப்புறம் நந்தி பகவானுடைய சிலை எல்லாமே வந்து உருவமாக வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை வந்து ரொம்ப நிறைய ஒரு 500 சிலைக்கு மேலேயே வந்து அதுக்கு மேலேயே இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே விநாயகருடைய சக்தி வந்து அதிகமாக இருந்து யானை பலம் கொண்டு இந்த சித்தருக்கு வந்து யானை பலம் கொடுத்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டுட்டு வராங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற விநாயகர் சிலை கூட ஒரு வியப்பாக தாங்க இருக்குது. இப்போ இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா, இந்த விநாயகருக்கு தந்தமே இல்லை பாருங்கள். தந்தம் இல்லாத வெறும் துந்திக்கை மட்டும் வச்சுருக்காரு. இதற்கும் ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க.
இந்த
கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஞ்சநேயர் வந்து நிறைய இருக்காங்க. நம்ம வீடியோவை எடுக்கிறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. போகிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே போங்க. கண்டிப்பாக தலையில் பூ வச்சுட்டு போகாதீங்க. ஏதாவது ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு போங்க. பேக்கில் வந்து நம்ம மிச்சர்லாம் எடுத்துகிட்டு போனாலும் நம்ம பத்திரமா தான் போகணும். அவங்கக்கிட்ட ரொம்ப உஷாராக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரொம்ப சுற்றி வந்து நிறைய ஆஞ்சநேயர் தாங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த கோவிலில். மலைப்பகுதின்றதுனால சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு பின்புறம் வந்துகிட்டே இருக்கோம். அங்கே வந்து லாங்கில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய தேர் வச்சுருக்காங்க பாருங்கள். தேர் கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த இப்போது பின்புறமாக வந்து நடந்து வந்தோம்னா கோவிலுக்கு போகிறதுக்காக ஸ்டார்டிங்கில் வந்து சிவலிங்கத்தை வச்சுருக்காங்க.
மலைக்கு மேலே
அதுக்கு அடுத்தது வந்து காலபைரவரை வச்சுருக்காங்க. மழை வந்து ரொம்ப அதிகமாக வர மாதிரி இருந்தது. ஆனால் கடவுளுடைய ஒரு அனுகிரகத்தால் அன்னைக்கு மழை இல்லை, உடனே நின்று போயிடுச்சு. வந்து காலபைரவரை வணங்கிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தாங்க வருது. இங்கே ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து விநாயகர் சிலை இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு இடம் கூட இல்லைங்க. அதுக்கடுத்தது இப்போ நம்ம மலையை ஏற போகிறோம்.
இந்த
கோவிலில் இன்னொரு பெரிய அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரிசூலம் தாங்க வானத்தையே இடிக்கிற மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிட்டக்க பார்த்தோன்னா ரொம்ப அதிபிரம்மாண்டமாக இருக்குது அந்த கோவிலுடைய திரிசூலம். கோவிலுடைய கோபுரம் எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசு அளவு வந்து திரிசூலத்தை வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதுதாங்க கோவில் கருவறைக்கு போகிற வழி. படிக்கட்டு வந்து ஒரு 150 படிக்கட்டுக்குள்ளார தாங்க இருக்கும். ஏறத்துக்கு ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் வயசானவங்க வந்து ஏறினாங்கன்னா கொஞ்சம் பார்த்து ஏறணும். இங்கே மழையெல்லாம் வந்ததுன்னா மழை தண்ணி பட்டு அந்த இடம் வந்து வழுக்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து லேடிஸ்க்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க ஏறுற வழியில். அதுக்கு அடுத்தது இங்கேருந்து பார்க்கும்போது அந்த திரிசூலம் பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்கள் அந்த மேகமூட்டத்தில்.
அப்படியே படிக்கட் ஏறி போகும்போது அங்கேயும் வந்து ஒரு பிரம்மாண்டமான விநாயகர் சிலை வச்சிருக்காங்க.
வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து மேலே ஏறி போயிட்டே இருக்கும். இதுதாங்க ஃபுல்லாக கோவிலுக்கு வர வழி. கிட்ட வந்தாச்சு நம்ம கோவில்கிட்ட.
இப்படி தான் இருக்கும் படிக்கட்டு ஏறுற இடம்.
இப்போ நம்ம கோவிலை ரீச் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஆஞ்சநேயரை வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற பாறையிலேயே வந்து ஆஞ்சநேயரை செதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இங்கே ஸ்ரீ லா ஸ்ரீ மகானந்த சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நம்ம மகானந்த சித்தர் வந்து ஒரு குகைக்குள்ளார தான் வாழ்ந்துட்டு வராராம்.
அவர் வந்து சாப்பாடு தண்ணி எதுவுமே அருந்தாமல் 30 ஆண்டு காலமாக வந்து உயிர் வாழ்ந்துட்டு வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து சிவபெருமான் கனவுல வந்து 500 ஆண்டு காலம் ஆயுஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அவரால் தான் இந்த கோவில் கட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அருள்வாக்கு கொடுத்ததா சொல்லப்படுறாங்க.
இப்போ நம்ம
கோவில் கருவறையை ரீச் ஆயாச்சுங்க. இதுதான் கோவில் கருவறைக்கு போகிற வழி. இது உள்ள பார்த்தீங்கன்னா சுயம்பு மகாதேவர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நம்மளுடைய சிவபெருமானும் நந்தி தேவரும் வந்து இங்கே சுயம்பா வந்து காட்சி அளிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய மன்னனால் இந்த கோவில் நிறுவப்பட்டு வந்ததாம். நம்ம திருவண்ணாமலையுடைய சிவபெருமான் கோவிலை அடுத்து இந்த மகானந்த மலை கோவில் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுறாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம மகானந்த சித்தர் வந்ததால தான் இந்த அளவுக்கு வந்து பாறையை குடஞ்சி வழிவமைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் அந்த பிராமணர் வந்து நமக்கு சொன்னார்.
நம்ம
மகானந்த சித்தர் வந்து நெருப்பு மேலே நின்று தியானம் செய்வாராங்க. இவர் வந்து ஒரு காலத்தில் மஞ்சள் வியாபாரியாக இருந்தாராம். தன்னோட 35 வயதுலேயே வந்து இந்த மலைக்கு வந்துட்டாராங்க. வந்துட்டு ஒரு ஆஞ்சநேயர் சிலையை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாராம். அதுக்கு அடுத்து அடுத்து அவராண்ட வந்து நிறைய பேர் வந்து அருள்வாக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பத்துலேருந்து அவர் வந்து எல்லாருக்கும் வந்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தாராம். அவர் சொல்கிறதுனால அந்த ஊர் ஜனங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்துட்டு இருந்துதான். அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து அந்த ஊரில் ஒரு பசுமாடு இருந்துதான். அந்த பசுமாடை எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலுக்கு தானமாக கொடுத்தாராங்க. அது கொடுத்ததுலேருந்து அந்த கோவிலுடைய வளர்ச்சி அவ்வளோ அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து 20 ஆண்டு காலங்களில் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கதை அப்படின்னும் சொல்கிறாங்க.
நம்ம மகானந்த
சித்தர் வந்து பேசும்போதே அதிகமான ரொம்ப கெட்ட வார்த்தையை தான் வந்து யூஸ் பண்ணி எல்லாரையுமே வந்து திட்டி பேசுவாராம். அந்த மாதிரி அவர் பேசினாதான் மற்றவங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க.
நம்ம
மகானந்த சித்தர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க குளிப்பாராம். அதுவும் சித்திரை 1 அன்னைக்கு மட்டும்தான் பால் அபிஷேகம் பண்ணுவாங்களாம் இவருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இவர் வந்து தினமுமே வந்து பசு கோமியத்தில் தன்னுடைய உடல் முழுவதும் தொடச்சி விட்டுப்பாராம். தொடச்சி விட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்தது விபூதியை வந்து உடல் முழுவதும் வந்து ஃபுல்லாக வந்து பூசிக்கிட்டு வராங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இவருடைய தலை மேலே வந்து சடைமுடி 5 தலை நாகம் மாதிரி இருக்குமாங்க. இவர் வந்து ஒரு காவி துண்டு மட்டும்தான் கட்டிகிட்டு இருப்பாராம், வேற எதுவுமே உடுத்திக்க மாட்டாராம்.
நாங்கள் போன அன்னைக்கு
மகானந்த சித்தரை பார்த்தோமுங்க. அங்கே ஜேசிபி மிஷின்ஸ்லாம் வந்து மலையை குடஞ்சி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அவர் வந்து உட்காந்து அவங்கள வந்து வேலை வாங்கிட்டு இருந்தார். அந்த இடத்துக்குலாம் நாங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கிரிவல பாதையை மட்டும் நாங்கள் சுற்றி முடிச்சுட்டு
மகாலட்சுமி யாகம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மகாலட்சுமி யாகம் நடந்துட்டு இருந்ததுங்க. தினமுமே வந்து இந்த இடத்துல லக்ஷ்மி யாகம் நடந்துகிட்ருக்குமா. இந்த இடத்தோட பேர் வந்து பஞ்சகல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து தினமும் வந்து கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வராங்களாம்.
இந்த கோவிலில்
விசேஷ நாட்களில் வந்து நிறைய கூட்டம் வந்து அலைமோதிட்டுருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. நார்மலான டேஸ் வந்தால் நல்லா வந்து தரிசனம் பார்த்துட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் நல்லபடியாக சிவபெருமான தரிசனம் பார்த்து முடிச்சாச்சு. உங்களுக்கும் நேரம் இருந்தால் கண்டிப்பாக மகானந்தமலை சிவபெருமானை வந்து தரிசனம் பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and share, subscribe my channel. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. ஓம் நம சிவாயா.